அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி வருகிற 29ஆம் தேதி கும்ப ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன, பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இங்கே பார்ப்போம். முதலாவதாக மேச ராசி. சனி பெயர்ச்சி காரணமாக மேச ராசிக்கு ஏழரை சனியின் முதல் நிலையான விரய சனி தொடங்க உள்ளது. இதனால் உங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியான சிக்கலும் நிதி இழப்பு அல்லது வருவாய் குறைதல் போன்ற கடினமான சூழல் உருவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கும் வேலையில் உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து சரியாக வேலைகளை செய்து முடிக்கவும். உங்கள் ராசிக்கு குருவின் ஆதரவு இருப்பதால் வேலையை சரியாக திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஏழரை சனி என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் மனக்கவலை, நிதிநிலை தொடர்பான சிக்கல்களை எதிர்கொள்வீர்கள். வீண் விரயமும் ஏற்படும். அதே போல உடல்நல பிரச்சனைகள், குடும்ப தேவைகள் போன்றவற்றால் செலவுகள் அதிகரிப்பதை தடுக்க முடியாது. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியின் ராசி மாற்றத்தினால் அஷ்டம சனி தொடங்க உள்ளது. இதனால் வாழ்க்கையில் பல சவால்களை சந்திப்பீர்கள். உங்களின் திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகளை எதிர்கொள்வீர்கள். குடும்ப வாழ்க்கையில் ஈகோவை விடுத்து குடும்ப உறுப்பினர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எந்த ஒரு முடிவெடுப்பதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படவும். புதிய வேலைக்கு மாறுவதில் சிக்கல் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைப்பதில் தடை ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்கும் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பதில் உடல்நலம் சாதகமற்றதாக இருக்கும். தடை தாமதத்திற்கு பின்னரே எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்தவரை 5ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் சனி பகவான் அதிபதி ஆகிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி வந்து அமரும் போது இதனை கண்டச்சனி என்றுதான் ஜோதிட ரீதியாக கூறப்படும். இனிமேல் நீங்கள் கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய காலகட்டமாக உள்ளது. வீடு வாகன விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். எதனால் பிரச்சனை என்பது தெரியாமல் குழப்பத்தில் இருப்பீர்கள். உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் போன்றவை ஏற்படும். புதிதாக இடம், மனை, வெளிநாட்டு பயணங்கள், முதலீடு, கடன் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்க உள்ளது. ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் சனி நுழைவதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதளவில் எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும். பிறரின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. தவறான செயல்கள், எதிர்மறையான சிந்தனையிலிருந்து விலகி இருக்கவும். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பதும் பிறரை அனுசரித்து செல்வதும் நல்லது. உடல் சோர்வு அதிகரிக்கலாம். சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. அடுத்த ராசியான கும்பராசி. சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த காலத்தில் கும்ப ராசியை சேர்ந்தவர்கள் பல விதத்தில் அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். நீங்கள் செய்து வரக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத நிலை இருக்கும். பல நேரங்களில் நஷ்டம் ஏற்படக்கூடும். கடந்த 5 ஆண்டுகளாக ஏழரை சனியின் தாக்கத்தின் மூலம் ஓரளவு அனுபவம் கிடைத்திருக்கும். இதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். எந்த வேலையிலும் சிந்தனையுடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு உண்டு.
அடுத்த ராசியான மீன ராசி. மீன ராசியில் ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் நுழைவதால் ஏழரை சனியின் இரண்டாம் பகுதியான மிக கடினமான ஜென்ம சனி காலம் தொடங்குகிறது. இதனால் பயப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையை சீராக கொண்டு செல்ல உங்கள் சொல் செயலில் நிதானமும் கவனமும் தேவை. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கவனமாக செயல்படவும். இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள், சவால்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத நிதி இழப்பு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். பணியிடத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் சவால்கள் அதிகரிக்கும். மிக கவனமாக முடிவெடுப்பதிலும் செயல்படவும் செய்தால் வெற்றி உங்களை தேடி வரும். பொது பரிகாரம். மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு பொது பரிகாரங்களான விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலனை தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் செய்யவும். தினமும் காகத்திற்கு சாதம் வைப்பது மிகச்சிறந்த பரிகாரம் ஆகும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கவும். ஒரு நாள் திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோவில் சென்று வழிபாடு செய்தால் சனி பகவானின் தாக்கம் குறைந்து நன்மை உண்டாகும். நன்றி.